Flag salute. Order.
அனைவருக்கும் காலை பசுமை வணக்கம். 503வது வாரம் மான்மலை சிறப்பு கூட்டத்திற்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நமது அறங்காவலர்கள், மரங்காவலர்கள், வன ஊழியர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
காலத்தின் அருமை கருதி குறித்த நேரத்தில் கூட்டத்தில் கலந்து கொள்வேன். எனக்கு வரும் தகவல் மற்றும் தொலைபேசி அழைப்பிற்கு கூடுமானவரை உடனடியாக அழைத்தவரிடம் தொடர்பு கொள்வேன். vanam நிறுவனத்தின் விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பேன்.
மக்கும் குப்பை மக்காத குப்பை வந்து கலெக்ட் பண்ணி அங்கே இருக்க சர்டன் க்ரீன் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க. நம்ம குப்பை கலெக்ட் பண்ணுறோம் இல்லைங்களா, அவங்க வந்து க்ரீன் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவோம். அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணுவோம். எப்படின்னா, ஒரு மக்கும் குப்பை வாங்கி அதை எப்படி பண்ணணும், மக்காத குப்பை வாங்கி அதை எப்படி செக்ரிகேட் பண்ணணும். ஸோ மக்கு குப்பை வாங்கி வந்து அது உரமாக மாற்றுறது எப்படி, மக்காத குப்பை வாங்கி அதை எப்படி ரீசைக்கிள் பண்ணுறது, இதில் வந்து நாங்கள் கடந்த ஒரு 10 வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறோம்.
இதில் நான் வந்து ஆக்சுவலாக நான் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு வனமோடது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. பட் ஆனால் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ஒரு இனோவேட்டிவான விஷயமா இருக்குது. ஃபுல்லாக அந்த ட்ரீஸை பிளான்ட் பண்ணுறது இப்போ இருக்கிற ஒரு கல்ச்சரில் ஒரு சுச்சுவேஷனில் ஃபுல்லாக ட்ரீஸ் எல்லாத்தையுமே வந்து டீஃபாரஸ்ட் பண்ணுறது தான் அதிகமாக போயிட்டுருக்கு. இந்த மாதிரி ஏஃபாரஸ்டேஷன் பண்ணுறது பெரிய விஷயந்தான்.
ஸோ நம்ம ஒவ்வொருவரும் லைக் சேஞ்ச் வந்து நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம எப்படி எல்லாம் யாருமே வந்து மாறல அப்படின்னு நம்ம சொல்கிறத விட ஒரு ஒருத்தவங்களும் நம்ம ஃபஸ்ட்டு மாற ஆரம்பித்தோம், இயற்கைக்கு அகெயின்ஸ்டாக எதுவும் பண்ணாமல் ட்ரீ க்ரோ பண்ணி எல்லா விஷயமும் வந்து நேச்சுரலாக நம்ம பண்ண ஆரம்பித்தோன்னா we can bring a change.
சும்மா ஜாலியாக வந்துட்டு போகலான்னு சொல்லி இங்கே வந்து பார்த்தோன்னு தான் நம்ம சமுதாயத்தில் வந்து பண்ண வேண்டிய காரியங்கள் எத்தனையோ இருக்குன்றது வந்து இங்கே வந்தோன்னே தான் தெரியுது.
உலகத்தில் வந்து நிறைய வகையான பிஸ்னஸ் இருக்குது. ஆனால் ரெண்டே வகையாக பிரிச்சிடலாம். ஒன்று ஹியூமானிட்டி ப்ளஸ், இன்னொன்று ஹியூமானிட்டி மைனஸ்ன்னு சொல்லுவாங்க. ஹியூமானிட்டி மைனஸ்னால் என்ன? ப்ராஃபிட் ஒன்லி மைண்டட், அது ஒரு பெரும்பகுதியை வகிக்கும். லாப நோக்கத்துக்காக மட்டுமே நடக்கக்கூடிய நிறுவனங்கள். அது ஒன்றும் தப்பு இல்லை, அதில் ஒன்றும் ஒரு பாவமோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அதுக்கு அடுத்த லெவலில் இருக்கிறது பார்த்திங்கன்னா, நல்ல பொருள்களை இல்லை நம்ம தேவையில்லாத பொருள்களை நல்ல பொருள்னு சொல்லி மக்கள்கிட்ட மார்க்கெட் பண்ணுறது, அதுவும் ஹியூமானிட்டி மைனஸ். அது நமக்கு நிறைய தெரியும் என்னென்ன கம்பெனிஸ்லாம் இருக்குன்னு. சிலது தேவையே இருக்காது, மனித குலத்துக்கு எந்த விதத்துலையும் அது பயனடையாது, பயன் அளிக்காது. அந்த மாதிரி கம்பெனிஸ் நிறைய இருக்குது. அது வந்து the peak of humanity minus. இதெல்லாம் தாண்டி ஹியூமானிட்டி ப்ளஸ் கம்பெனிஸ் நிறைய இருக்காங்க. அது ஒன்றும் பெரிய ஒரு ஆடம்பரமான வேலையும் கிடையாது. இந்த பூமியை நம்ம குழந்தைங்களோட குழந்தைங்களுக்கு கெடுக்காமல் கொடுத்துட்டு போகிறது தான்.
வருகின்ற 21 ஜூன் 21 சர்வதேச யோகா தினம். அந்த நிகழ்வை நம்ம வனாலயத்தில் ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக நடத்த இருக்கிறோம். அது சனிக்கிழமை என்பது அனைவருக்கும் வேலை நாளாக இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமையாக நாம் இங்கே அதை நிகழ்வை செய்கிறோம். அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தூத்துக்குடி பகுதியில் நிறைய பனை மரங்கள் இப்போ அதுக்கு வந்து தண்ணியே தேவையில்லை. நீங்கள் கடற்கரையில் போய் திருச்செந்தூர் கடலில் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா ஃபுல்லாகவே ஒரே பனை மரமாக தான் இருக்கும். கற்பகத்தரு பனை, அது வந்து அதில் எல்லா பகுதியும் ஓலை, உங்களுக்கு வந்து பனங்கட்டை, நொங்கு, தவுணு, பனங்கிழங்கு, அதில் எல்லா பொருளுமே உபயோகப்படக்கூடிய பொருள். அதில் வந்து நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது.
நீங்கள் டிவியில் பார்க்கக்கூடிய தங்கமயில் ஜுவல்லரி அப்படின்ற நிறுவனம், போத்தீஸ், லக்ஷ்மி செராமிக்ஸ், இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேக்ஸிமம் எல்லா ரீட்டைல் பிராண்டுக்கும் அவங்களுடைய விளம்பர படங்கள், அவங்களுடைய க்ரியேட்டிவ் பிராண்டிங் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஒரு பொருள் விற்கலை அப்படின்னா கண்டிப்பாக விற்க வச்சுருவோம். எங்களோட ஃபோக்கஸே வந்து மக்களை கடைக்கு வர வச்சுருவோம். கடைக்குள்ளே வியாபாரிங்க பார்த்துக்கணும். கடை வரைக்கும் எங்கள் பொறுப்பு.
நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்றைக்கி யார் கருப்பட்டி எடுத்துக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 40 வயசுக்கு மேலே டயபெட்டிக்ஸ் அப்படின்ற ஒரு பயம் வந்ததுக்கப்புறமா நாட்டு சர்க்கரையிலேருந்து அல்லது ஒயிட் சுகர்லேருந்து கருப்பட்டிக்கு போகிறாங்க. இல்லை நிறைய பேருக்கு நாட்டு சர்க்கரைக்கும் கருப்பட்டிக்குமே வித்தியாசம் தெரியல. நிறைய பேர் நாட்டு சர்க்கரையும் கருப்பட்டியும் ஒன்றுன்னு நினச்சிக்கிறாங்க. நாட்டு சர்க்கரை கரும்புலேருந்து வரக்கூடியது, ஒயிட் சுகர் நாட்டு சர்க்கரை அச்சு வெல்லம் மண்டை வெல்லம் எல்லாமே கரும்புலேருந்து வரக்கூடியது. அது எல்லாத்தோட கிளைசமிக் வேல்யூன்னு சொல்லுவாங்க. அது வந்து 65லேருந்து 70 இருக்கும். ஸோ ஒரு முட்டையை வந்து நீங்கள் அவிச்சு சாப்பிட்டாலும் ஆம்லேட் போட்டாலும் ஒன்று அப்படின்ற மாதிரி, அது ஒயிட் சுகர் எடுத்தாலும் இல்லை நாட்டு சர்க்கரை எடுத்தாலுமே அதோட பேசிக் கிளைசமிக் வேல்யூன்றது ஒன்றா தான் இருக்கும். அதுக்கு மேலே அதோட மொலாசஸை பொறுத்து இது மாறும். பனைன்னு வரும்போது அதோட கிளைசமிக் வேல்யூ வந்து 35. ஸோ அப்படியே பாதி டயபெட்டிக்ஸ் லெவலில் கண்ட்ரோல் பண்ணுறதுல ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும்.
நாம் பிரார்த்தனைக்குள் செல்வோம். அனைவரும் நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளவும். அமைதியாக கண்களை மூடி இரண்டு கரங்களை கோர்த்து கொண்டு ஆழ்ந்த சுவாசம் எடுத்துக்கொள்வோம். மெதுவாக மூச்சுக்காற்றை உள்ளே இழுத்து மெதுவாக வெளியே விடவும். அன்னை, தந்தை, ஆசானை வணங்கிக் கொள்வோம். வான்மழை வேண்டியும் உலக அமைதி வேண்டியும் நடந்த இந்த பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்த Vignesh Green City Integrated Solid Waste Management ஈரோட்டைச் சார்ந்த விக்னேஷ் அவர்களையும், இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் திரு செல்வி.V.சஞ்சு விகாசினி அவர்களையும், கோவை அன்னதான அறக்கட்டளையின் நிர்வாகிகள் திரு பொன்னுசாமி தம்பதியினர், திரு ஆறுமுகவேல் தம்பதியினர், திரு சுப்பிரமணியன் தம்பதியினர், உதயகுமார், கந்தன், ஜனார்த்தனன், நாகராஜன் அவர்களையும், Chief Executive Officer Naavi Corporation திரு அர்ஜுன் அவர்களையும், ஃபார்ம் எரா தூத்துக்குடி திரு கண்ணன் அவர்களையும், Keerthi Found Light Event Management Erode அவர்களையும், இந்து சமய அறநிலையத்திலிருந்து வருகை புரிந்திருக்கும் இணை ஆணையர் திரு ரத்தனவேல் பாண்டியன் அவர்களையும், எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் திரு ராமசாமி அவர்களையும், எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் திரு செந்தில் அவர்களையும், கோவையில் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் அசோசியேஷனுடைய தலைவர் அன்பு நண்பர் ஸ்ரீசைலம் அவர்களையும், நமக்கெல்லாம் வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கும் இந்த அமைப்பினுடைய தலைவர் சுவாதி சின்னசாமி அவர்களையும், பொருளாளர் விஸ்வநாதன் அவர்களையும், இந்த கூட்டத்தை வழிநடத்திய ஈஸ்வரமூர்த்தி அவர்களையும், இந்த கூட்டத்திற்கு ஒவ்வொரு முறையும் வலு சேர்த்து கொண்டிருக்கும் ஊடகத்துறை இயக்குனர் திரு TMS Palaniswami அவர்களையும், மழைநீர் சேகரிப்பை ஒரு தவமாக வேள்வியாக செய்து வரும் மழைநீர் சேகரிப்பு இயக்குனர் திரு ஐடியல் பழனிசாமி அவர்களையும், இணைச் செயலாளர் திரு நடராஜன் அவர்களையும் மற்றும் இயக்குனர் பெருமக்களையும், vanam ஊழியர்களையும், தன்னார்வ தொண்டர்களையும் எல்லாம் வல்ல இறையருள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமைய வேண்டியும், இந்த பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருளின் திருவருள் பெருங்கருணையாளி நல்ல உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் பெற்று மேலோங்கி வாழ வேண்டும் என்று வேண்டி, இன்று நமக்கு உணவு வழங்கி மகிழும் vanam அறம் காவலர் திரு முத்துசாமி அவர்களையும் வாழ்த்தி இந்த கூட்டம் இத்தோடு நிறைவு செய்கிறோம்.